நம்ம வழக்கமா பயன்படுத்துற வார்த்தை ஒன்னு இருக்கு, டே மடையா அப்படின்னு கூப்பிடுறது. முட்டாள்தனமா செய்யற வேலைய நம்ம மடையா என்று திட்டுவோம். ஆனால் உண்மையில மடையன் என்றால் யாரு? மடை என்றால் சின்ன சின்ன ஏரிகளை தடுக்கும் அணை போல இருக்கும். அந்த மடையை திறப்பதற்கும் மூடுவதற்கும் சில பணியாளர்கள் இருந்தார்கள். அவர்கள் அந்த பணியை செய்ய வீட்டில் சொல்லிவிட்டு கிளம்புவார்கள். ஆனால் திரும்பி வருவார்களா என்று அவர்களுக்கு நிச்சயம் தெரியாது. இப்படி நிச்சயமில்லாத வாழ்க்கை என தெரிந்தும் விவசாயத்திற்காகவும் நாட்டிற்காகவும் தன் உயிரை தியாகம் செய்யும் அவர்களையே நாம் மடையர்கள் என்று சொல்லுவோம். காலப்போக்கில் யாராச்சும் தனக்குத் தெரிந்தே பணம் இழப்பையோ நேரம் இழப்பையோ செய்தால் அவரை நாம் மடையா என திட்டுறோம். இனிமேல் விவசாயிகளை போற்றுவதைப் போல மடையர்களையும் மதிப்போம். எப்போதாவது எண்ணிப் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.